ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு vlog பார்க்கலாமா? இது வந்து ரெண்டு மூணு நாளைக்கு முந்தையே எடுத்த vlog தான். என்ன அப்படின்னா நான் வீடியோ வந்து போடலை, அந்த vlog தான். நான் இப்போ வந்து இதில் கொஞ்சம் மாவுலாம் ஆட்டி வச்சு வச்சுருந்தேன். அந்த மாவு வந்து இருக்குது. அப்புறம் கொஞ்சம் சிக்கன் வந்து எடுத்திருந்தோமா, அந்த சிக்கனை வந்து கொஞ்சம் ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். கொஞ்சம் வீட்டுக்கு நம்மளுக்கு சாப்பாட்டுக்கு போக சண்டே எடுத்துகிட்டு மீதி எடுத்து கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அது இருக்குது. இனிமேல் அதை தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். மறுபடியும் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இனிமேல் நம்ம அரிசியும் கலந்து போடணும். அடுப்பில் வந்து சாதத்துக்கு தண்ணியை ஊற்றி வச்சு வச்சுட்டேன். தண்ணியை இன்னும் கொஞ்ச நேரத்தில் அதை வந்து காஞ்சிரும். அதுக்கு பிறகு நம்ம இதை போட்டுற வேண்டியதான் அரிசியை. அதுக்கு பிறகு இந்த பக்கம் வந்து சிக்கன் வந்து பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் மசாலாலாம் தடவி வச்சு நேற்று ஒரு நாளைக்கு முந்தையே வச்சு வச்சுட்டேன். அப்போ சரி காலையிலே எடுத்தோடனே அது நல்லா மசாலா பிடிச்சிருக்குமா, அதை மொதல் எடுத்து அங்கே அந்த பக்கம் சாதம் இருக்குது, இந்த பக்கம் அந்தால சிக்கனையும் பொரிச்சுக்கிட்டு இருக்கேன். நம்ம வந்து சிக்கன் வந்து அதில் இருக்கிறத கொஞ்சம் கிரேவி வைக்கணும். அதுக்காக தான் இந்த பக்கம் கல் வச்சுருக்கேன். என்ன அப்படின்னா தோசைக்கு மாவு எடுத்து வச்சுருக்கேன்ல, நம்ம தோசை ஊற்றி இது அதையும் சுடணும். அதுக்காக தான் கல் எடுத்து வச்சு வச்சுருக்கிறேன். நல்லா தூளெல்லாம் போட்டு நல்லா விரசி வச்சுருந்ததுனால இன்றைக்கி காலையிலே சிக்கனை எடுத்து பொரிச்சாச்சு. இந்த பக்கம் தோசையும் வந்து சுட்டாச்சு. ஹாட் பாக்ஸில் தேவையான அளவு சுட்டு வச்சுருக்கேன். மறுபடியும் காணாது அப்படின்னா மறுபடியும் அவங்களுக்கு ரெண்டாவது சுட்டுக்கிடலாம். அதனால் அப்புறம் கடுங்காப்பி போட்டு வச்சுருக்கு, கருப்பட்டி காப்பி அதான் இருக்குது. அப்புறம் இங்கே என்ன இது இவ்வளோ வேலை நடந்த பிறகும் என்ன சிக்கன் வந்து மெல்ட் ஆகாமல் தான் இருக்குது. ஏன்னா நல்லா ஃப்ரீஸ் ஆகி இருந்திருக்கு. ஃப்ரீசருக்குள்ளே வச்சுருந்தெல்லாம் நிறைய ஐஸ் கட்டியாக இருந்தது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து அதை எடுத்துக்கிட்டு இருந்தேன். அது எடுக்க எடுக்க கை என்னாச்சு அப்படின்னா நல்லா கூலிங்காக இருக்குது. அந்த டப்பாவில் அவ்வளோத்தையுமே மல்லி இலை, புதினா இலை, ரொம்ப இலை, மறுபடியும் கிண்ணியில் இஞ்சி பூண்டு வச்சுருக்கேன்னா அது அவ்வளோ இருக்குது. இஞ்சி பூண்டு அரைச்சது இருக்குது. அதனால் அதை போட்டு செஞ்சிடலாம் அப்படின்ட்டு. எண்ணெய் வந்து அது எப்படி இருக்குதுன்னு சொல்லி பாருங்கள். ஏன்னா அது நம்மளால் எடுக்க முடியாத அளவுக்கு நல்லா இல்லைன்னா பிஞ்சு பிஞ்சு வரும். அதனால் சரி இந்த தண்ணியை நம்ம தூர ஊற்றிட்டு இன்னும் மறுபடியும் வேறு ஒரு தண்ணியை ஊற்றினா அந்த கூலிங்கெல்லாம் மறுபடியும் கொஞ்சம் கீழே இறங்கும். இந்த நேரம் கையெல்லாம் மரத்து போயிடும். நல்லா ஃப்ரீசருக்குள்ளே வச்சுருக்கோமா, அதனால் அதனால் என்ன சரி இது அவ்வளோத்தையும் கொஞ்சம் தண்ணியை விருத்துட்டு வேறு தண்ணி ஊற்றி வச்சுட்டு அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுடலாம். அதுலேயுமே தண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா அந்த கூலிங் போனால் தான் நம்ம வந்து சிக்கன்லாம் செய்யும்போது நல்லா இருக்குமா, அதுக்காக தான். இந்த பக்கம் வந்து வேலை முடிஞ்சிருச்சா, தோசையெல்லாம் சுட்டாச்சு. கருப்பட்டியை நல்லா க கருப்பட்டி காப்பி கொதிச்சிடுச்சு. இந்த பக்கம் சாதமும் இந்த கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்கள். ஏன் இப்படி மூடியிருக்கேன்னா அவ்வளோ தெறிக்குது. மேலே ஃபுல்லாக அந்த அடுப்புலலாம் அவ்வளோ தெரிச்சு அவ்வளோ ஒரு மாதிரி இருக்குது. அதனால தான் சரி மூடி வச்சுருக்கேன். அப்போ பொங்கி வடிஞ்சால் பானையில் தான் வடியும். அப்படியே நம்ம இருக்கிற கழுவி எடுத்துருவோமா, அப்போ நீட்டாயிரும். அதனால் அதை வச்சுருக்கேன். இந்த பக்கம் காஃபி வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. என்ன நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து கொஞ்சம் கருப்பட்டி காஃபி கொதித்தோடனே கொஞ்சோண்டு தண்ணியை தெளித்து இருக்கிற அந்தால வச்சு வச்சுருவேன். அந்தால அது அந்த கீழே மேலே உள்ள தூள் எல்லாமே கீழே போயிடும். சரி, என்ன நான் வந்து சிக்கனையும் மொதல் நல்லா கழுவி எடுத்துக்கிட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் வெட்டிக்கிட்டு நம்ம வந்து சிக்கன் வந்து வைக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். குக்கரில் வச்சு தான் வைக்க போகிறேன். இந்த பக்கம் குக்கரில் சிக்கன் வந்து வச்சாச்சு. நல்லா கொஞ்சம் தேங்காய்லாம் வறுத்து எடுத்து போட்டு அப்படி வச்சு வச்சுருக்கு. சிக்கன் கிரேவி மாதிரியே வச்சுட்டேன். ஏன்னா சால்னா மாதிரி தான் வைக்கணும்னு நினச்சேன். மறுபடியும் கிரேவி மாதிரி வச்சாலும் பசங்க வந்து ஸ்கூலுக்கு அவங்களுக்கு கொடுத்து விடணும் அப்படின்னால நம்ம கொடுத்து விட்டுக்கலாம். அதனால் அப்படி வச்சுட்டேன். வேலை முடிஞ்சிட்டு. குக்கர்லங்கிறதுனால சீக்கிரம் வேலை முடிஞ்சிட்டு மறுபடியும் சாதத்தை வடித்து இதில் இறக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் மீதமான மாவும் அதில் இருக்குது. சாதம் வடிச்சாச்சா. என்னோடய பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் எல்லாத்தையுமே நான் கொஞ்சம் கழுவி எடுத்து வச்சு வச்சுருக்கேன். இந்த பக்கம் பாத்திரம் ரெண்டு மூணு குக்கர் மூடி மட்டும்தான் இருக்குது. அதையும் நம்ம கழுவி வச்சு வைக்க அந்த கழுவி நான் கமத்தணும். மறுபடி பாத்திரம் இப்படி இருக்குது. பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் எல்லாமே கழுவி வச்சுட்டேன் நல்லா அது இந்த இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு எடுத்து தான் வைக்கணும். அப்புறம் சாதம்லாம் இருக்குது, லஞ்ச் பேக் எல்லாமே இருக்குது. எல்லாமே அதில் எல்லாம் அப்படி இப்படி இருக்குது. என்ன தூக்கி நம்ம அந்தால வச்சுட்டோம் அப்படின்னா, ஏன்னா டைனிங் டேபிளில் வச்சே வச்சுக்கிட்டு அந்தால தூக்கி அப்படியே வெளியில் கொண்டு அப்புறம் வச்சிருவோம், கொண்டு போயிடுவாங்க. பப்பாளி பழம் அன்றைக்கி இருக்குது, நம்ம மரத்தில் உள்ளது தான். நல்லா டேஸ்ட்டாக இருக்குமா, அதனால் அதான் இருக்குது. பிறகு பசங்க வந்த பிறகு சாயங்காலம் போல் வெட்டி கொடுக்கலாம். மறுபடி இது வந்து பூ வந்து பறிச்சுட்டு வந்தோம். இந்த எங்கள் வீட்டில் இருந்து தான் பறிச்சுட்டு வந்தது. சாயங்காலம் போல் தான். இன்றைக்கி மதியத்துக்கு இறைச்சி இருந்ததுனால அந்த இறைச்சி வச்சு கொஞ்சம் ரசம் இருந்துச்சு, அதையும் வச்சு நெய் சமாளிச்சாச்சு. மறுபடி பூ எவ்வளோ போல் இருக்குது பார்த்தீங்களா? கொஞ்சம் குறவு தான். ஆனால் இப்போ கொஞ்சம் பூ சீசனும் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. அதனால் இதில் ஒன்று ரெண்டு பூ வரும். அதாக இருந்தாலும் நான் என்ன செய்வேன்னா தொடுத்து வச்சுருவேன். பசங்களும் வச்சுக்கிடுவாங்க, நானும் வச்சுக்கிடுவேன். அதனால் எங்களுக்கு மூணு பேர்த்துக்குமே உதவும். ஆளுக்கு ஒரு தண்டு வச்சாலும் நம்மளுடைய தலையில் வைக்கும்போது நல்லா அந்த முடியெலாம் நல்லா மணமாக இருக்குமா பிச்சி பூ வைக்கும்போது. அப்புறம் மல்லிகைப்பூவும் அதே மாதிரி தான். இதில் ஒன்று ரெண்டு மல்லிகைப்பூ தானே இருக்குது, ரெண்டு மல்லிகைப்பூ அப்படி தான் கிடந்தது. அதனால் அதை வைக்கும்போது நல்ல மணமாக இருக்கும். அதனால தான் நேரம் எப்படி சாயங்காலம் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? நல்லா வெளிச்சமாக இருக்குது. ஆனால் மழைக்கு கூராப்பாவும் இருக்குது. ஏன்னா மழை வருமா என்னன்னு தெரியலை, அப்படி இருக்குது. மறுபடியும் நம்ம கோழி அவ்வளோ கொஞ்சம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. அதனால் நம்ம கோழிக்கு ரெண்டு இரையும் போடணும். அப்புறம் இந்த இருக்குது பார்த்தீங்களா, அந்த கட்டடம் தான் நம்ம முன்னாடி இதில் வந்து தளம் போடணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக நாங்கள் கொஞ்சம் மண்ணெல்லாம் நிரத்திக்கிட்டு இருக்கோம். இனிமேல் கொஞ்சம் கல்லெல்லாம் போடணும். போட்டுட்டேன் அப்படின்னா அந்தால கல் போட்டு அதை நல்லா அந்த நம்ம முங்காங்கட்டை வச்சு நல்லா அமுத்துக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம மேலே கொஞ்சம் சிமெண்ட்டு போடணும்னு வச்சுருக்கேன். ஏன்னா பகலில் இருக்கன்னா இதில் கொஞ்சம் நேரம் இருக்கலாமா, கொஞ்சம் நல்லா இருக்கும், கொஞ்சம் காத்தோட்டமாகவும் இருக்கும். அதுக்காக தான். எப்படி சாயங்காலம் நேரம் ஆக ஆக எப்படி வெளிச்சம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த அப்படியே ஒரு ரெட் கலரில் அப்படி வந்திருக்கா, அப்படி இருக்குது. நல்லா நல்லா கொஞ்சம் அந்தி அப்படியே சாஞ்சு வர்ற நேரம் அப்படியே இருக்குது. என்னமோ இது அவ்வளோத்தையும் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது. பூவெல்லாம் தொடுத்துட்டேன், வேலைலாம் முடிஞ்சிடுச்சு. மறுபடியும் வந்து பசங்களுக்கு சாப்பாடெலாம் கொடுத்துருக்கேன். நம்ம பிளேட்லாம் நிறைய கிடக்கு, இன்னும் அவ்வளோத்தையுமே கழுவணும். கொஞ்சம் காய்கறி போய் வாங்கிட்டு வர்றதுக்கு போனேன். காய்கறி அப்படின்னு இல்லை, கொஞ்சம் உருளைக்கிழங்கு, பல்லாரி, சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி ஒன்றுமே இல்லை வீட்டில். அப்போ இவங்ககிட்ட சொல்லிகிட்டே இருந்தேன். அப்போ சரி வா போவோம் அப்படின்ட்டாங்க. அந்தால போனேன். ஒரு பத்து கிலோ பல்லாரி வாங்கினேன். பல்லாரி வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் தான், ரொம்ப பெருசு இல்லை, ஆனாலும் நியாயமாக இருக்குது. நம்ம கை அளவுக்கு இருந்துச்சு. இருபது ரூபா ஒரு கிலோ வந்து இருபது ரூபானி, பத்து கிலோ இரநூறுவா. மறுபடியும் சின்ன வெங்காயம் இதில் கொஞ்சம் கிடக்குது. இந்த சின்ன வெங்காயத்தை எடுத்து நான் அதில் எடுத்து வைக்கணும். சின்ன வெங்காயம் ரெண்டு கிலோ தான் வாங்கினேன். கிலோ வந்து முப்பது ரூபா அப்படின்ட்டு அறுபது ரூபாய்க்கு ரெண்டு கிலோ சின்ன வெங்காயம் வாங்கினேன். முப்பது ரூபானா பரவாயில்ல அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பொடி வெங்காயம் தான், நான் பரவாயில்லன்னு வாங்கினேன். அதே மாதிரி பூண்டு வந்து ரெண்டு கிலோ வாங்கினேன். கிலோ நூறுரூவா, ரெண்டு கிலோ இரநூறுவா. உருளைக்கிழங்கு ரெண்டு கிலோ வாங்கினேன். கிலோ வந்து முப்பத்தி அஞ்சு ரூபா, ரெண்டு கிலோ எழுபது ரூபா. இவ்வளோ தான் வாங்கியிருக்கு. இஞ்சி வாங்கினேன். இஞ்சி ஒரு இருபத்தெட்டு ரூபா வந்துருந்து. இவ்வளோ தான் வாங்கியிருக்கு. சரி, நம்மளுக்கு வந்து இதெல்லாம் கண்டிப்பாக தேவை, அதனால் அப்படி வச்சுருக்கேன். இதில் வந்து சுண்டைக்காய் இருக்குது, நம்ம வீட்டில் பறிச்சது தான். நம்ம ஒரு டப்பாவில் அடைச்சி வச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு நம்மளுக்கு தேவை உள்ள நேரம் நம்ம எடுத்துக்கிடலாம். நல்லா அடைச்சி வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து இது அவ்வளோத்தையுமே தட்டி எடுத்துக்கொண்டு வீட்டில் பெட்ரூமுக்குள்ளே தான் போடணும். ஏன்னா வெளியில் அங்கே கொஞ்சம் எலி வருதெல்லாம், அதனால் நம்ம எண்ணெய் இருந்துச்சுல்ல, எண்ணெயை ஆட்டி எடுத்தாச்சு. தேங்காய் எண்ணெய் நல்லா கொஞ்சம் காஞ்சிச்சா அந்தால இன்றைக்கி பார்த்தேன். சரி ஆட்டி எடுத்துருவோம், ஏற்கனவே மழை வரும் மழை வரும்னு சொல்லி சொல்லிகிட்டே இருந்தாங்களா. என்னடா செய்ய, இந்த தடவை நம்ம காஞ் நல்லா காஞ்சி இருந்துச்சுன்னா பரவாயில்ல, காயாமல் இருந்துச்சுன்னா அப்படியே அந்த பூசணம் பூத்துறமா அது என்ன செய்யணும்னா மறுபடியும் ஒரு மாதிரி காமுன வாடை அடிச்சிடும். அதனால தான் அப்படின்னு நினச்சேன். மறுபடியும் இந்த பக்கம் அடுப்பு எல்லாமே தொடச்சி வச்சுருக்கு. தேங்காய் எண்ணெய் அந்த ஊற்றி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா ஒரு பாட்டிலில், அது வந்து தேங்காய் எண்ணெய் தான். நல்ல மணம்னா நல்ல மணம், நல்லா காஞ்சிருந்து இந்த தடவை. ஆனால் எண்ணெய் இந்த தடவை ரொம்ப குறவு, ஒரு அஞ்சு லிட்ரு போல் இருக்கும்னு நினைக்கிறேன். அஞ்சு லிட்ரு இருக்கோ ஆறு லிட்ரு இருக்கோ தெரில, அவ்வளோதான். நான் இப்போ இதில் ஒரு ஒரு லிட்ரு எடுத்து ஊற்றி வச்சேன். அது போக மீதமான எண்ணெய் இருக்குது. இந்த பக்கம் கருவேப்பிலையும் நம்ம தோட்டத்தில் உள்ளது தான், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்பப்போ ஓடி போய் ரெண்டு எண்ணெய்க்கு பறிச்சுட்டு வர முடியாதா, அதனால சரி இருக்கட்டும், தேவையுள்ள நேரம் பறித்து இப்படி ஒரு டம்ளரில் தண்ணி ஊற்றி வச்சு வச்சுட்டோம் அப்படின்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்படி இருக்குது. மாதிரி இந்த டப்பா எல்லாமே இந்த வாஷிங் மிஷினுக்கு மேலே இருந்தது அவ்வளோத்தையுமே கீழே எலி தட்டி போட்டுட்டு ஐ பெர்லின் தான் அவ்வளோத்தையும் எடுத்து தந்தான். ஏன்னா பூ வச்சா நல்லாயிருக்கும், அதனால் அதில் வந்து பூடு வந்து உடச்சி போட்டிருந்தேன். அதையும் கழுவிக்கிட்டு அதுக்கு பிறகு தான் நல்லா தொடச்சிக்கிட்டு அதில் பூடெலாம் போடுவோம். மறுபடியும் பாத்திரம் தான் கிடக்கு பார்த்திங்களா, நிறைய பாத்திரம் கிடக்கு. பசங்கள்லாம் சாப்பிட்டுட்டாங்க. நெய் சாதம் தான் அதெல்லாம் அவங்க சாப்பிட்டுட்டாங்க. இன்னும் இது அவ்வளோத்தையுமே எடுத்து வைக்கணும். வீடுமே அப்படி இப்படி தான் கிடக்கு. நான் அவ்வளோத்தையுமே கொஞ்சம் ஒதுக்கணும்.
வெளியில் போய் நம்ம பார்ப்போமா எப்படி இருக்குன்னு, கிளைமேட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏன் அப்படின்னா நல்ல மழை பார்த்துக்கிடுங்க. எங்கள் ஊரில் நல்ல மழை. அந்த ரெண்டு மூணு நாளைக்கு முந்தியெல்லாம் நல்ல மழை. அந்த மழையில தான் நான் வந்து இப்போ இதுன்னேன். இது நம்ம மாமரம் நிற்கி, அதில் தண்ணி பாயிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கேன். ஏன்னா இந்த இடம் வந்து கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் மண்ணாக இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி விழுந்தாலும் தெரியலை. ஆனால் என்ன கொஞ்சம் தெரியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அந்த அளவுக்கு நல்லா மழை வந்து பெஞ்சிக்கிட்டே இருந்து. இந்த பாருங்கள், இதில் உங்களுக்கு இந்த லைட் வெளிச்சத்தில் பார்த்தா அந்த மழை பெய்கிறது தெரியும். மற்றபடி நம்ம பார்க்கும்போது தெரியலை. தண்ணி கட்டி கிடக்கா, நல்லா மழையாக தான் இருக்குது. ஆனாலும் பரவாயில்ல. நல்ல நேரத்துக்கு நான் அந்த தேங்காவை ஆட்டி எடுத்துட்டேன். அதனால் தேங்காய் கிடச்சிட்டு. தண்ணியை பார்த்தீங்களா, நல்லா வடிஞ்சு வடி இருக்குது பார்த்தீங்களா, இப்படி தான் இருக்குது. இனிமேல் அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். நம்ம வந்து நைட் vlog இவ்வளோ தான். Thank you friends, bye.